திருச்சிற்றம்பலம். அடியார் இயமனுக்கு அஞ்சார். தண்டாயுதமும் திரிசூலமும் விழத் தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழவிடுவேன். செந்தில் வேலனுக்குத் தொண்டாகிய என்ன விரோத ஞானச் சுடர் வடிவாள் கண்டாயடாவந்த காவந்து பார் சற்றென் கைக்கெட்டவே. ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் 25வது திருப்பாடல். அடா அந்தகா அடா இயமனே, செந்தில் வேலவனுக்குத் தொண்டு ஆகிய என் அவிரோத ஞானச் சுடர் வடிவாள் கண்டாய். திருச்செந்திலில் முருகவேளுக்கு அடிமையாகிய எனது அவிரோத ஞானமாகிய ஒளி பொருந்திய கூரிய வாள் என் கையில் இருப்பதை பார்த்தாய் அல்லவா? என் கைக்கு எட்ட சற்று வந்து பார். என் கைக்கு எட்டும்படி சற்றே வந்து பார். தண்டாயுதமும் திரிசூலமும் விழ உன்னை தாக்கி, உன் கையில் இருக்கும் தண்டாயுதமும் முத்தலை சூலமும் கீழே விழும்படி உன்னை மோதி திண்டாட வெட்டி விழவிடுவேன். கலங்கும்படி வெட்டி கீழே வீழ்த்துவேன். குறிப்பு: திண்டாடல் கலங்குதல். அவிரோத ஞானம் தடையில்லா ஞானம் சுத்த ஞானம். முருகக் கடவுளுடைய தொண்டர் யமனுக்கு அஞ்சமாட்டார் என்பதாம். உரை கொழும்பு திருவிளங்கம் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.